இந்த புத்தகத்துல வந்து இவங்க மூணு கனெக்டிங் பாயிண்ட்ஸை வந்து நான் வந்துட்டு பேசுறேன். ஆக்சுவலா வந்து முரண்பாடுகள் தானே அதிகமா பேசிட்டு இருக்கோம். நீங்க ambedkar வந்து சூழலியல் பத்தி பேசியிருக்காரா, periyar சூழலியல் பத்தி பேசியிருக்காரா, மார்க்ஸ் சூழலியல் பத்தி பேசியிருக்காரா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அணு உலை பிரச்சனையோ இல்ல வந்துட்டு ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை பத்தி பேசியிருக்காங்களா, குளோபல் வார்மிங் பத்தி பேசியிருக்காங்கன்னா அப்படின்னா கிடையாது, ரைட்டுங்களா? ஆனால் இவங்க மூன்று பேரும் இயற்கையை பேசியிருக்காங்கன்னா இயற்கையை பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கறத என்னுடைய வாதமாக இருக்கு. நீங்க அப்ப வந்து சயின்ஸ், அதுதான் டயலட்டிக்ஸ், அந்த சயின்ஸ் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாத ஒரு பிரச்சனை தான் அடிப்படையான ஒரு விஷயம். அப்போ பெரியாராக இருக்கட்டும் அம்பேத்கராக இருக்கட்டும், இந்திய சூழல் அவங்க ஒரு முக்கியமான ஒரு வாக்கியத்தை வந்து முன் வச்சாங்க. இந்தியாவினுடைய ஆஹ் தன்மை, இங்க இருக்கக்கூடிய மனிதனுடைய இயல்பு தன்மையிலிருந்து அவனை அந்நியப்படுத்துகின்ற வேலையை வந்துட்டு ஆஹ் மதமும் அரசும் பண்ணுகிறது அப்படின்னு periyar பெரியாருடைய அந்த ஒரு கட்டுரை ரொம்ப முக்கியமானது. அப்ப என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய ஜாதி அமைப்பும் இந்த அரசு கட்டமைப்புகளை வந்து மனிதனுடைய இயல்பு தன்மையில அங்கீகார அவனை தள்ளி வைக்குது, அந்நியப்படுத்துதுங்கிற அந்த ஏலினேஷனுங்கிற இந்த ஏலினேஷன் அப்படிங்கிறது வந்து மார்க்ஸ் வந்துட்டு எப்படி வந்து கேபிட்டலிஸ்ட் சொசைட்டி வந்துட்டு மனிதனை ஏலினேட் பண்ணுது அப்படிங்கிறது வந்து பேசிருக்காங்க. ambedkar வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய ஜாதி அமைப்பு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு தலித்தை வந்து எப்படி ஏலினேட் பண்ணுது அப்படிங்கிறது பேசுறாங்க. அப்போ